நாங்கள் சிறுபான்மையினர் கிடையாது, நாங்கள் திராவிடர்கள்.
திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் சார்பாகவும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிமையான christmas வாழ்த்துக்களை. இந்த உலகையே மகிழ்ச்சியில் ஆழ்த்தக்கூடிய விழா எதுன்னா அது நம்முடைய christmas விழா. சொல்றேன். அதை சொல்வதில் நான் ரொம்ப பெருமைப்படுறேன். நானும் ஒரு கிறிஸ்தவன் தான். நீங்க என்ன முஸ்லீம் நினைச்சா நான் முஸ்லீம், நீங்க என்ன இந்து நினைச்சாலும்
சொல்றேன், அடுத்த முறையும் நீங்கள் தான் ஆட்சிக்கு வர வேண்டும்.
மாண்புமிகு துணை முதல்வர் இப்பொழுது தலைவருடன் வருகை தந்து கொண்டிருக்கிறார். நாமும் கோவை பட்டணத்தார் கரங்களை தட்டி ஏஞ்சல்ஸோடு இணைந்து ஏஞ்சல்ஸுடைய வருகையிலே நம்முடைய முதல்வர் மாண்புமிகு விளையாட்டுத்துறை மற்றும் தமிழகத்தின் எழுச்சி நாயகனாக அனைத்து பேருக்கும் அன்பானவராக இன்றைக்கு பெந்தேகோஸ்தே திருச்சபைகளின் christmas கொண்டாட.
மானாமி வாணனுக்கு வாணனுக்கு மங்களம், வளர்கடையானனுக்கு ஞானனுக்கு மங்களம். மானாமி வாணனுக்கு வாணனுக்கு மங்களம், வளர்கடையானனுக்கு ஞானனுக்கு மங்களம். கானான் கல்தேயருக்கு கன்னிமரி சேயருக்கு, கானான் கல்தேயருக்கு கன்னிமரி சேயருக்கு, ஓராசராயனுக்கு குருபெத்தலேயருக்கு, ஓராசராயனுக்கு குருபெத்தலேயருக்கு, ஸ்ரீயேசுநாத ஜெயமங்களம் ஆதி விவேகநாதனுக்கு சுபமங்களம் சுபமங்களம் சுபமங்களம்.
அடுத்ததாக நல்வரவு நடனத்தோடு கூடிய ஒரு பாடல், welcome dance by IPA church.
ஆளுகிற அமைச்சர்கள், பிரைம் மினிஸ்டர்ல இருந்து சீஃப் மினிஸ்டர்ல இருந்து ஒவ்வொரு அமைச்சருக்காகவும் அவங்களுடைய முதலமைச்சருக்காகவும் பிரைம் மினிஸ்டருக்காகவும் ஜெபிக்க கடமை உள்ளவர்களாக இருக்கிறோம். நம்முடைய சமாதானத்தை கொடுக்கிற தேவன் நம்மோடு கூட இருந்து இந்த தேசத்தின் ஒரு பெரிய சமாதானத்தை கொடுப்பார். அவர்களுக்கு வேண்டிய சுகத்தையும் பலத்தையும் ஆரோக்கியத்தையும் தேவன் கொடுக்க வல்லமை உள்ளவராக இருக்கின்றார். ஆமென், ஆமென்.
ஜான்சன் பாண்டியன் அவர்கள் ஓரிரு வார்த்தைகளை மட்டும் பேசுவார்கள்.
தலைவர் நமக்காக, கிறிஸ்தவர்களுக்காக அல்ல, திராவிட மக்களுக்காக ஒரே ஒரு காரியத்தை பதிவு செய்ய விரும்புகிறேன். நாங்கள் சிறுபான்மையினர் கிடையாது, நாங்கள் திராவிடர்கள், நாங்கள் தமிழர்கள், சாதாரண தமிழர்கள் அல்ல, வீர தமிழர்கள். காரணம் என்னவென்றால், நம்முடைய மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் சொல்கிறார், திராவிட மாடல் ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி அல்ல, திராவிட ஆட்சி. இந்த திராவிட ஆட்சி தொடர்ந்தால் கிறிஸ்தவர்களுக்கு மாத்திரமல்ல, கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள், இந்துக்கள், இங்க பாருங்க எத்தனையோ மதத்தினர் இருக்கிறார்கள். நாம் எல்லாரும் சகோதரர்கள், நாம் எல்லாம் அன்பானவர்கள். அதனால தான் சொல்றேன், அடுத்த முறையும் நீங்கள் தான் ஆட்சிக்கு வர வேண்டும். நாங்கள் சொன்னதையும் செய்வோம், சொல்லாததை செய்ய மாட்டோம். கண்டிப்பாக தானை தலைவர் முத்தமிழ் அறிஞர் நம்முடைய அன்பு கலைஞர் அவர்களுடைய அந்த பாசமிகு உறவு என்பது ஒரே ஒரு காரியம்தான். கிறிஸ்தவர்களை எங்களுக்கு இருந்த ஒரு பெரிய ஆதங்கம், எல்லாரும் எங்களை சிறுபான்மையினர் சிறுபான்மையினர் சிறுபான்மைன்னு சொல்றாங்களே, நாங்கள் அமெரிக்காவிலிருந்து வந்தவர்களா? இல்லை, நாங்கள் திராவிட இயக்கத்தின் பாரம்பரியங்கள், திராவிட இயக்கத்தின் சொந்தங்கள், தமிழ வீரர்கள் நாங்கள். நீங்கள் இன்றைக்கு சொல்லுங்கள், மொழி போராட்டமா வந்து நிற்கிறோம், ஜெப போராட்டமா வந்து நிற்கிறோம், உண்ணாவிரதமா வந்து நிற்கிறோம். நீங்கள் எப்படி எங்களுக்கு துணை நிற்கிறீர்களோ அதே போல உங்கள் ஆட்சி நிலைத்திருப்பதற்கு ஜெபத்தினாலும் வாக்கினாலும் துணை நிற்போம் என்று சொல்லி நன்றி கூறுகிறேன். வணக்கம்.
நன்றி, நன்றி. தொடர்ந்து மாமன்றத்தினுடைய பிரதம பேராயர் கோரிக்கைகளோடு சில வார்த்தைகளை நிறைவு செய்வார்.
நமது மத்தியில் கம்பீரமாக அமர்ந்திருக்கிற நம்முடைய தமிழகத்தின் துணை முதல்வர் மாண்புமிகு திரு udiyanethi Stalin அவர்களை அன்போடு நாம் வாழ்த்துகிறோம். மதிப்பிற்குரிய நம்முடைய கோவை மாவட்டத்தின் பொறுப்பு அமைச்சர் அவர்களுக்கும் எங்களுடைய அன்பார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். கலெக்டர் அவர்களுக்கும் நம்முடைய மாவட்ட கலெக்டர் அவர்களை அன்போடு வாழ்த்துகிறோம். அமர்ந்திருக்கிற மேயர், துணை மேயர் யாவருக்கும் மிகுந்த வாழ்த்துக்கள். விசேஷமாக இந்த 2024ஆம் ஆண்டு கிறிஸ்துவின் பிறப்பை நம்மோடு கூட கொண்டாட நம்முடைய துணை முதல்வர் அவர்களும் மற்ற அமைச்சர் பெருமக்களும் வந்ததுதான் நமக்கு ஒரு மெய்யான christmas போல இருக்கிறது. ஆகவே இந்த christmas விழாவில் எங்கள் சந்தோஷத்தில் நீங்கள் பங்கு கொள்வது எங்களுக்கு மட்டில்லா மகிழ்ச்சி. எங்களுடைய அருமையான பாஸ்டர் கே பி எடிசன் தலைவர் அவர்களும் அருமையான பொக்கிஷதாரர் சொன்னது போல என்றும் நாங்கள் உங்களோடு நிற்கிறோம். கடந்த 50 ஆண்டு காலங்களாக உங்களோடு நின்றோம், உங்களுக்காக ஜெபிக்கின்றோம், தொடர்ந்து ஜெபிப்போம். உங்களுக்கும் தகப்பனாருக்கும் குடும்பத்தாருக்கும் எல்லாருக்கும் ஆண்டவர் நல்ல சுகத்தையும் பலத்தையும் தந்து தமிழக மக்களுக்கு இன்னும் ஏராளமான நன்மைகளை, விசேஷமாக சிறுபான்மை என்று சொல்லக்கூடாது என்று சொன்னார். நான் கிறிஸ்துவ மக்களுக்கு நீங்கள் செய்கிற நன்மைகளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். கடந்த 2023ஆம் ஆண்டுல மதுரை மாநாட்டில் எங்கள் எஸ்பிசி சார்பாக 4வது தேசிய மாநாடு சிறப்பாய் நடைபெற்றது. ஏறத்தாழ 60,000க்கும் மேற்பட்ட கிறிஸ்துவ மக்கள் ஒன்று கூடி மதுரையிலே கூடி வந்தார்கள். அப்பொழுது நம்முடைய தகப்பனார் நேரில் வர முடியாவிட்டாலும் எங்களோடு கூட வீடியோ காட்சி மூலமாக வந்து நல்ல அருமையான வார்த்தைகளை சொல்லி சிறுபான்மை மக்களாக எங்களை அதிகமாய் உற்சாகப்படுத்தினார். அன்று அவருக்கு முன்பதாக 3 விசேஷித்த கோரிக்கைகளை நாங்கள் வைத்தோம். அதை அவர்கள் ஏற்கனவே ஆணையிட்டிருக்கிறார்கள். ஆனால் சீக்கிரமாக அவர்கள் எல்லாம் நிறைவேறும் என்று நம்புகிறோம். நீங்கள் வந்தது இன்றைக்கு அதற்கு வலு சேர்க்கிறது. வேதாகமத்தில் இவ்விதமான ஒரு வார்த்தை உண்டு, ராஜாவின் தயை புள்ளின் மேல் பெய்யும் பனிக்கு சமானமா இருக்கிறது என்று சாலமோன் ஞானி சொன்னார். நீங்கள் இன்றைக்கு ராஜாங்க பீடத்தில் அமர்ந்திருக்கிறீர்கள். ஆகவே உங்களை இளவரசராய் பார்க்கிறோம். ஆகவே நீங்கள் உங்களுடைய தயை கிறிஸ்துவ மக்கள் மேல வரும் பொழுது அது எங்களுக்கு பனி போல பெய்யும். christmas என்று சொன்னாலே பரிசு என்று சொல்லியாச்சு. வேதத்தில் ஒரு வார்த்தை சொல்லுகிறது, தேவன் அருளிய சொல்லி முடியாத ஈவுக்காக அவருக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி. கிறிஸ்து பிறப்பு என்றாலே பரிசு என்று அர்த்தம். பரலோகத்தின் தேவன் மனுமக்களை அதிகமாக நேசித்தபடினாலே அநேகம் பரிசுகளை ஈவுகளை தந்தார். தேவனாகிய இயேசு கொடுத்த பரிசுகள் மனிதனால் தர முடியாது, உலகத்தால் தர முடியாது. அதுதான் பாவம் மன்னிப்பு, சமாதானம், சந்தோஷம், நித்திய வாழ்வு.
என்ற பரிசுகளை தந்தார். கிறிஸ்து அந்த பரிசுகளை எங்களுக்கு தந்ததினால்தான் இந்த christmas காலத்தில் ஏழை எளியவர்களுக்கு 1000 மக்களுக்கு இன்றைக்கு இலவச நலத்திட்டங்களை உங்கள் தலைமையில் துவக்கி வைக்க நீங்கள் வந்திருக்கிறீர்கள். ஆகவே இந்த நலத்திட்டங்கள் அது இயேசு தருவீர் என்று நம்பிக்கையோடு கூட இந்த கோரிக்கைகளை நாங்கள் வைக்கிறோம். உங்களுக்கு மிகுந்த நன்றி. ஆகவே மாண்புமிகு துணை முதல்வர் அவர்களுக்கு அனைத்து சமூகத்தின் மத்தியில் எவ்விதமான வன்முறையும் ஏற்றத்தாழ்வும் இல்லாமல் மத நல்லிணக்கம் ஏற்படுத்தி கொடுத்த மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு பெந்தெகோஸ்தே சபைகளின் மாமன்றம் சார்பாக மனதார நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். கடந்த 3 ஆண்டுகளில் அனைத்து சமூகத்தினர் பாராட்டும் வகையில் கிறிஸ்துவ சிறுபான்மை சமுதாயத்திற்கு பாதுகாப்பு தந்து தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கை நன்றாக பராமரித்து வருகின்ற மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு பெந்தெகோஸ்தே சபையின் சார்பாக மீண்டும் நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். தடையின்மை சான்று இல்லாமல் சொந்த இடத்தில் கட்டுவதற்கு அரசு துரிதமான வழிமுறைகளை வகுத்து தர உங்களை அன்பாக வேண்டிக் கொள்கிறோம். இதுதான் ஒட்டுமொத்த பெந்தெகோஸ்தே கிறிஸ்துவ மக்களின் வேண்டுகோளாக இருக்கிறது. ஆலயங்கள் கட்ட உங்களுடைய தடை எங்களுக்கு வேண்டும். ஆலயங்கள் மறைமுறைப்படுத்த உங்களுடைய தடை எங்களுக்கு வேண்டும். அதற்காக நீங்கள் என்ன செய்ய முடியுமோ அதை தயவாய் செய்து தாருங்கள் என்று கேட்கிறோம். கிறிஸ்துவ ஆலயங்களும் மத வழிபாட்டு தலங்களும் ஊழியர்கள் தாக்கப்படும் போது தாக்குதலுக்கு உள்ளாகும் தன்னார்வ தொண்டர்களுக்கு ஏற்படும் அனைத்து இழப்புகளுக்கும் அரசாங்கம் பொறுப்பெடுத்து அவர்களுக்கு நிதியுதவி அளித்து பாதிக்கப்பட்ட ஆலயத்தை மறு சீரமைப்பு செய்து தர வேண்டுகிறோம். தமிழகம் முழுவதும் நகரங்கள், கிராமங்கள், குக்கிராமங்களில் நமது மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் அறிவித்த திட்டத்தின்படி போதையில்லா தமிழகம் உருவாக்குவதற்கு கிறிஸ்துவ அமைப்பின் சார்பில் நடத்துகின்ற நற்செய்தி பணிகளுக்கு எந்தவித தடை ஏற்படாத வண்ணம் மத நல்லிணக்கத்தின் அடையாளத்தை உறுதிப்படுத்த கேட்டுக்கொள்கிறோம். தமிழக முதல்வர் அவர்களின் நன்மதிப்பு திட்டமான போதை ஒழிப்பு பணிக்கு பெந்தெகோஸ்தே சபையின் மாமன்றம் மூலமாக சமுதாய பணி ஆற்றுவோம் என்று தெரிவிக்கின்றோம். தமிழ்நாட்டில் 38 மாவட்டத்தில் உள்ள நற்செய்தி வாகனத்தின் மூலமாக போதைக்கு எதிரான விழிப்புணர்வு ஏற்படுத்த பட்டணங்கள், கிராமங்கள், குக்கிராமங்கள் அனைத்து இடங்களிலும் போதை ஒழிப்பு பிரச்சார விழிப்புணர்வு கூட்டம் நடத்த எங்களுக்கும் வாகனத்திற்கும் அனுமதி தர கேட்டுக்கொள்கிறோம். தற்போது பெருகி வரும் கிறிஸ்துவ சமுதாயத்திற்கு கோயம்புத்தூர் மாவட்டத்தின் பகுதிகளிலே 4 திசைகளில் கல்லறைக்கான மயானத்திற்கான இடம் மிக அவசியமாய் தேவையா இருக்கிறது.
இங்கு கோவை மாவட்டத்தில் உள்ள அனைத்து பெந்தேகோஸ்தே திருச்சபைகளும் கிறிஸ்தவர்களும் எஸ்பிசியின் சார்பாக இந்த காரியத்தை எவ்வளவு சீக்கிரத்தில் எங்களுக்கு நிறைவேற்றி தர முடியுமோ அதை நிறைவேற்றி தர அன்பாய் கேட்கிறோம். ஏனென்றால் கடந்த 3 ஆண்டுகளாக இந்த கோரிக்கையை தமிழக அரசு, தமிழ்நாட்டு அரசு முன்பதாக வைக்கிறோம். நீங்கள் வந்தபடினாலே நிச்சயம் இது எங்களுக்கு christmas பரிசாக கிடைக்கும் என்ற உறுதியோடு உங்களுக்கு எங்கள் மனமார்ந்த நன்றி தெரிவிக்கிறோம். கடைசியாக ஒரே ஒரு காரியம், எங்களுடைய எஸ்பிசி சார்பாக, பெந்தேகோஸ்தே திருச்சபை மாமன்றத்தின் சார்பாக 3 வருடத்திற்கு ஒரு முறை ஒரு பெரும் மாநாட்டை நடத்துகிறோம். அடுத்த மாநாடு 2025 சென்னையில் நடத்த தீர்மானித்திருக்கிறோம். சென்னையில் நடத்தக்கூடிய எஸ்பிசி மாமன்றத்தின் அந்த மிகப்பெரிய கான்ஃபரன்ஸுக்கு நீங்கள் மீண்டும் தலைமை தாங்கி எங்களை ஊக்குவிக்க ஒரு அன்பாய் இந்த நாளை கேட்டு என்னுடைய வார்த்தைகளை முடிக்கிறேன். மிகுந்த நன்றி. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
துணிச்சலோடு சொன்ன ஒரே தலைவர் நமது டெப்டி சீஃப் மினிஸ்டர் என்பதை இந்த நேரத்தில் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி. இப்பொழுது நமது மதிப்புக்குரிய மாண்புமிகு துணை முதல்வர் அவர்களை நாம் எல்லாரும் எழும்பி நின்று கரங்களை தட்டி.
சாமுவேல் அவர்களே, சாம்சன் எட்வர்ட் அவர்களே, பீட்டர் பிரகாசம் அவர்களே, ஜான்சன் சத்யநாதன் அவர்களே, வசந்த் சத்யநாதன் அவர்களே, பாஸ்டர் ஜெயசீலன் அவர்களே, ராஜாதாஸ் அவர்களே, ஜெயபால் அவர்களே, ஜோசப் மனோஜ் அவர்களே, ஜெயகரன் அவர்களே, கோவை மாநகர வடக்கு தெற்கு மாவட்ட கழகங்களைச் சேர்ந்த கழகத்துடைய அனைத்து நிர்வாகிகளே, துணை மேயர் அண்ணன் வெற்றிச்செல்வன் உள்ளிட்ட அனைத்து உள்ளாட்சி அமைப்புகளுடைய பிரதிநிதிகளே, எஸ்பிசி பெந்தகோஸ்து சபைகளை சேர்ந்த என் அருமை கிறிஸ்தவ பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை முதல்ல தெரிவித்துக் கொள்கிறேன். எஸ்பிசி பெந்தகோஸ்து சபையினுடைய சார்பாக சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள christmas விழா மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கி உங்கள் அனைவரோடும் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டு வாழ்த்துக்களை பரிமாறிக்கொள்வதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன், பெருமை அடைகின்றேன். திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் சார்பாகவும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிமையான christmas வாழ்த்துக்களை முதல்ல தெரிவிச்சுக்கிறேன். இங்க நீங்க ஆயிரக்கணக்கானவர்கள் கூடியிருக்கிறீங்க, christmas மகிழ்ச்சியில இருக்கிறீங்க. எங்கு பார்த்தாலும் நட்சத்திரங்கள் ஜொலித்துக் கொண்டிருக்கின்றன, வண்ண விளக்குகள் மின்னிக் கொண்டிருக்கின்றன. எல்லோருடைய முகத்திலும் ஒரு மகிழ்ச்சி, சிரிப்பு இருக்கின்றது. ஒட்டுமொத்த உலகையே மகிழ்ச்சியில் ஆழ்த்தக்கூடிய விழா எதுன்னா அது நம்முடைய christmas விழா மட்டும்தான்.
அதுவும் christmas அப்படின்னா எனக்கு இன்னும் கூடுதல் மகிழ்ச்சி. உங்களுக்கு தெரியும், நான் படித்தது டான் பாஸ்கோ ஸ்கூல்ல. அது பிறகு மேல் படிப்பு படித்தது லயோலா காலேஜில். இங்கே குறிப்பிட்ட பேசும்போது கூட சொன்னாங்க, சென்ற ஆண்டு ஒரு christmas நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நானும் ஒரு பெருமையாக சொல்கிறேன், நானும் ஒரு கிறிஸ்டியன் தான் அப்படின்னு நான் பெருமையாக அங்கே சொன்னேன். உடனே உங்களுக்கு தெரியும், பல சங்கிகளுக்கு பயங்கர வயித்தெரிச்சல், அது எப்படி அவன் சொல்லலாம். நான் இன்னைக்கு மீண்டும் உங்க முன்னாடி சொல்றேன், அதை சொல்றதுல நான் ரொம்ப பெருமைப்படுறேன். நானும் ஒரு கிறிஸ்தவன் தான். நீங்க என்ன கிறிஸ்டியன் நினைச்சா நான் கிறிஸ்டியன், நீங்க என்ன முஸ்லீம் நினைச்சா நான் முஸ்லீம், நீங்க என்ன இந்து நினைச்சாலும் நான் இந்து தான். ஏன்னா நான் எல்லாருக்குமே பொதுவானவன் தான், எப்பொழுதுமே அப்படிதான் இருப்பேன். எல்லா மதங்களுமே அடிப்படையே அன்புதான், அன்புதான் முக்கியம். அதுதான் எல்லா மதங்களும் சொல்லிக் கொடுக்குது. எல்லோர் மீதும் அன்பு செலுத்த வேண்டும் என்பதுதான் எல்லா மதங்களும் சொல்லிக் கொடுக்கின்றன. ஆனால் அதே மதத்தை வைத்து அரசியல் ஆதாயம் தேட விரும்புபவர்கள் தான் மக்கள் மத்தியில வெறுப்பை ஏற்படுத்துவாங்க, பரப்புவாங்க. வெறுப்பை பரப்பக்கூடியவர்கள் என்னைக்குமே உண்மையை பேச மாட்டாங்க. உண்மைகளை பேசி வெறுப்பை பரப்ப முடியாது. அதனாலதான் அவர்கள் தொடர்ந்து பொய்யையே நம்பி பொய்யை மட்டுமே பரப்பிட்டு இருப்பாங்க. காலையில எந்திரிச்சு சோசியல் மீடியால பாத்தீங்கன்னா ஆரம்பிச்சாங்கன்னா, பொய்யை பரப்ப ஆரம்பிச்சாங்கன்னா நைட்டு தூங்குற வரைக்கும் அவங்களுக்கு பொய்யை பரப்புறது மட்டும்தான் வேலையாவே இருப்பாங்க. அதையே ஒரு பெரிய கடமையா எடுத்து செய்வாங்க. மதத்தை வச்சு அரசியல் ஆதாயம் தேடுபவர்கள் மட்டும்தான் வெறுப்பை பரப்புவார்கள் என்று நாம் இது வரைக்கும் நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா இன்னைக்கு உயர் பொறுப்புல உள்ளாங்க. ஏன் சமீபத்துல ஒரு நீதிபதி கூட மத வெறுப்பு கருத்துக்களை பொதுவெளியில பேசியதை நாம பார்த்தோம். அலகாபாத் உயர்நீதிமன்ற நீதிபதி ஒருவர் சமீபத்தில் ஒரு நிகழ்ச்சியில் பேசும்பொழுது இஸ்லாமியர்களுக்கு எதிரான வெறுப்பு கருத்துக்களை அங்க பேசுறாரு. இப்படிப்பட்ட ஒரு நீதிபதி அந்த பொறுப்புல இருக்கணுமா, அந்த பதவியில இருக்கணுமா அப்படின்னு நம்ம குரல் கொடுத்தோம். அப்படிப்பட்ட ஒரு நீதிபதி இருக்கும்போது எப்படி அந்த நீதிமன்றத்துல நியாயம் கிடைக்கும்? அதனால அந்த நீதிபதியை பதவியிலிருந்து நீக்கணும்னு பாராளுமன்றத்துல கடந்த 13ஆம் தேதி மாநிலங்களவையில எம்பிக்கள்ல ஒரு தீர்மானம் கொண்டு வராங்க. மிக மூத்த வழக்கறிஞர் திரு கபில் சிபல், காங்கிரஸ் எம்பிக்கள், திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அத்தனை பேரும் அந்த தீர்மானத்திற்கு ஆதரவா கையெழுத்து போட்டோம். ஆனா அதிமுக உறுப்பினர்கள் அந்த தீர்மானத்திற்கு ஆதரவா கையெழுத்து போடவே இல்லை. அரசியலமைப்புக்கு எதிரான கருத்துக்கள் பேசியிருக்கிற ஒரு நீதிபதியை பதவியை விட்டு நீக்கும் தீர்மானத்தை கூட ஆதரிக்கும் துணிச்சல் அதிமுகவுக்கு இல்லை. அந்த அளவுக்கு அவங்க பாஜகவுடைய அடிமைகளாகத்தான் இன்றைக்கு வரைக்கும் இருந்துகிட்டு இருக்காங்க. அது மட்டுமல்ல, மாநிலங்களுடைய உரிமைகள்லாம் ஒழிச்சு கட்டணும்னு ஒன்றிய அரசு, அதாவது பாஜக அரசு கொண்டு வர்ற ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்திற்கும் அதிமுக ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கு.
வெளி வேஷத்துக்காக தான் நாங்க பாஜகவோட கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க தவிர உள்ளுக்குள்ள உண்மையாவே இன்னும் அதிமுக பாஜக கள்ள கூட்டணி தொடர்ந்துகிட்டு தான் இருக்கு. அதை நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அதற்கு மேல இன்னொரு உதாரணம், அதிமுகவோட பொதுக்குழு நடந்தது 2 நாளுக்கு முன்பு. அங்க நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள்லாம் பாத்தீங்கன்னா ஒரு தீர்மானம் கூட ஒன்றிய பாஜக அரசை பத்தியோ அவங்களை கண்டிச்சோ அதை வலியுறுத்தியோ ஒரு தீர்மானம் கூட போடல. இப்படிப்பட்ட அதிமுகவை கூட இன்னும் ஓரிரு சிறுபான்மை அமைப்புகள் இன்னும் நம்புகிறார்களே என்று நினைக்கும் பொழுதுதான் எனக்கு மிகுந்த கவலையாக இருக்கின்றது. இதையெல்லாம் பார்க்கும் பொழுது நம்முடைய முத்தமிழ் டாக்டர் கலைஞர் அவர்கள் பக்கம் விழும்பொழுது தாய்மான் என்ன பண்ணுச்சு, அந்த குட்டிமானை கொண்டு வந்து என்னோட நிழல்ல நின்னுக்கோ அப்படின்னு ஓய்வெடுத்துக்கொள் அப்படின்னு அந்த தாய்மான் சொன்னது. கொளுத்தும் வெயிலை தான் தான் தாங்கி கொண்டு குட்டிமானுக்கு நிழல் கொடுத்தது அந்த தாய்மான். இப்போது 2 நிழல்களை பற்றி உங்கள்கிட்ட நான் சொல்லியிருக்கிறேன். இதுல முதல்ல சொன்ன பாம்பு நிழலில் நிற்கும் தவளை போலதான் ஒரு சிலர் அதிமுகவை மக்கள் பார்க்கிறாங்க. அந்த பாம்பை கொஞ்சம் கீழே குனிந்து பார்த்து விட்டால் தவளையுடைய கதை முடிஞ்சு போனுச்சு. ஆனால் திமுகவை நீங்கள் நம்புவது தாய்மான் நிழல்ல குட்டிமான் இளைப்பாறுவதை போல அப்படிதான் நீங்க திமுகவை பார்க்குறீங்க. இது அன்பால் செய்கின்ற உதவி, இதற்கு ஈடு இணையே கிடையாது. ஆகவே இது இந்த தமிழ் மண்ணில் திராவிட முன்னேற்ற கழகம் என்ற இந்த இயக்கம் இருக்கின்றவரை சிறுபான்மை மக்களுக்காக என்றைக்கும் பாதுகாப்பாக இருப்போம் என்ற உறுதியினை நான் இங்கே தெரிவித்துக் கொண்டு, இங்கே எனக்கு முன்பே பேசியவர்கள் சில கோரிக்கைகள்லாம் வச்சிருக்கிறாங்க. நிச்சயமாக அடுத்த வருடம் உங்களுடைய மாநாட்டிற்கு முன்பு அந்த கோரிக்கைகள் எல்லாம் முதலமைச்சர் எடுத்து கொண்டு அதற்கு அந்த கோரிக்கைகள்லாம் இதெல்லாம் நிறைவேற்றப்படணும், கூடிய விரைவில் வெகு விரைவில் அதையெல்லாம் நாம் செய்து கொடுப்போம். நம்முடைய கழக அரசு, நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் செய்து கொடுப்பார் என்ற நம்பிக்கையை உங்கள்கிட்ட கூறிக்கொண்டு, 2026 சட்டமன்ற தேர்தலில் நம்முடைய முதலமைச்சர் கழக தலைவர் அவர்கள் சொல்லியிருக்கிறார், 200 தொகுதிக்கு அதிகமான தொகுதியில திமுக ஜெயிக்க, கழக அணி ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அது எந்த நம்பிக்கையில சொல்லியிருக்காருன்னா, நீங்கெல்லாம் எங்க கூட இருப்பீங்க, என்றைக்கும் எங்களுக்கு ஆதரவாக இருப்பீங்க அப்படின்ற அந்த நம்பிக்கையோடு தான் எங்கள் தலைவர் சொல்லியிருக்கிறாரு. உங்களுக்கு அரணாக நிற்கும் கழகத்திற்கு நீங்கள் ஆதரவாக என்றைக்கும் இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நிற்பீர்கள் என்ற நம்பிக்கையும் எனக்கு உண்டு. இன்னும் 1.5 ஆண்டு காலத்துல சட்டமன்ற தேர்தல் வரவிருக்கிறது. எப்பொழுதும் போல இப்பொழுதும் கழகத்திற்கு நீங்கள் பேராதரவை வழங்கிட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்கள் அனைவருக்கும் மீண்டும் என்னுடைய christmas தின வாழ்த்தை கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
பேராயர் அவர்கள் ஜெபிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
நாம் யாவரும் ஒரு நிமிடம் இருக்கிற இடங்களில் எழுந்து நிற்போம். மிகவும் முதல் அமைச்சர்களை ஆசீர்வதிக்க எல்லாரும் ஒரு நிமிடம் ஆண்டவராய் இயேசுவே, உம்முடைய பரிசுத்த சமூகத்தில் இந்த நாளில் எங்களை தாழ்த்தி வருகிறோம். யார் ஒருவரையும் உம்மால் உயர்த்த முடியும், ஆசீர்வதிக்க முடியும். ஆளுகையில் அமர வைக்கிறது மட்டுமல்ல, ஆளுகையை நிலைத்து நிற்க செய்து இந்த ஆளுகையை மக்களுக்கு ஆசீர்வாதமாக அமைத்து தருகிற ஆண்டவரும் நீர். ஆகவே ஆண்டவராய் இயேசுவே, உம்மிடத்தில் எங்களுடைய அன்பு துணை முதலமைச்சர்களுக்காய்.